அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய அனைத்து இந்து திருக்கோயில்கள் கூட்டமைப்பு 2018 பதிவு செய்யப்பட்டு 7 செயற்குழுக்களை நடத்தி முடித்திருக்கிறது. பல்வேறு கோயில்களில் உழவார பணி போன்ற பணிகளையும், அன்னதானம் போன்ற பணிகளையும், கோயில் நிலமீட்பு போன்ற பணிகளையும் செய்து வருகின்றது. நம்முடைய அமைப்பிலே 21 அணிகள் செயல்பட்டு வருகின்றன. நம்முடைய உழவார பணி அணியுடைய மாநில தலைவர் திரு தியாகு அவர்களுடைய பெருமுயற்சியாலே சென்ற அக்டோபர் 11, 12 தேதிகளிலே தில்லையிலே, சிதம்பரத்திலே, தில்லை கூத்தனுடைய திருவடிகளிலே கிட்டத்தட்ட 3700 பேர் கலந்து கொண்ட மிகப்பெரிய மாபெரும் உழவார பணி நடைபெற்றது. எனக்கு தெரிந்து இது ஒரு மிகப்பெரிய உழவார பணி இவ்வாறு நடைபெற்றது. இதுதான் முதல் முறையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போது டிசம்பர் மாதம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் நம்முடைய கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அந்த கும்பாபிஷேகத்தில் சிதம்பரத்தில் நடைபெற்ற மாதிரி மிகப்பெரிய உழவார பணியை எங்களுக்கு அமைத்து தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆக கிட்டத்தட்ட ஒரு 4000 பேர் கலந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய உழவார பணி மிக விரைவிலே காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலிலே நடைபெற இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கடந்த அக்டோபர் 11, 12 தேதிகளிலே சிதம்பரத்தில் நம்முடைய அமைப்பு சார்ந்து உழவார் பணிக்கு வந்த கிட்டத்தட்ட 3700 பேர்களுக்கும் அடியனுக்கு அடியேனாய், அடியார்க்கு அடியேனாய் இருந்து அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுடைய ஆசியை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். தற்போது நமக்கு சில நல்ல விஷயங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஒன்று, நம்ம தில்லையில் சிதம்பரத்தில் இருக்கும்போது ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது. மதுரை திருப்பரங்குன்றம் பற்றியான ஒரு தீர்ப்பு. அதாவது உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், மதுரை திருப்பரங்குன்றம் மலை திருப்பரங்குன்றம் மலை என்றே அழைக்கப்பட வேண்டும். அந்த நெல்லித்தோப்பு பகுதி மட்டும் மற்றும் அந்த தர்கா இது இஸ்லாமியர்களுக்கு தொழுகைக்கானது. அங்கே கந்தூரி கொடுப்பதற்கு, அதாவது ஆடு கோழி போன்றவை பலி கொடுப்பதற்கு அனுமதி இல்லை என்ற ஒரு நல்ல தீர்ப்பினை சிதம்பரத்திலே தில்லைக்கூத்தனுடைய அருளால நாம் கிடைக்க பெற்றோம். அடுத்தபடியாக டெல்லியில இத்தனை காலமும் மாசு கட்டுப்பாடு மாசு கட்டுப்பாடு என்று பட்டாசு வெடிப்பதற்கு தடை விதித்திருந்தார்கள். அந்த தடையை வந்து விலக்கி அனுமதி கொடுத்திருந்தார்கள். அந்த ஒரு நல்ல செய்தியையும் நாம கிடைக்க பெற்றோம். ஆக இந்த நம்முடைய பாரம்பரிய சமயம் தழைக்க இறைவன் துணை இருக்கிறான் அப்படின்ற ஒரு நல்ல செய்தியை நமக்கு அந்த தில்லைக்கூத்தன் அருளால நமக்கு அந்த நல்ல செய்தியும் கிடைக்கப்பெற்றது. உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். அந்த இரு தகவலும் கிடைக்கும் போது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். இரண்டு நீதிமன்ற தீர்ப்புகள். இதனிடையே இன்னொரு விஷயமும் நடந்தேறியது. அது வந்து நமக்கு வருத்தத்தையும் கொடுத்தது. அதாவது உச்ச நீதிமன்றத்தில் கோயில் சம்பந்தமாக ஒரு வக்கீல் வந்து பேசும்போது, நீதிபதி என்னுடைய நேரத்தை வீணாக்காதீர்கள், உங்களுக்கு கடவுளுக்கு மேல நம்பிக்கை இருக்குன்னா இதை கடவுள்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி அந்த கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்றாரு. உடனே அந்த இவர் என்ன வந்துட்டு கடவுள் வந்து உன்னை செருப்பால் அடிக்க சொன்னார்னு சொல்லி செருப்பை தூக்கி வீசிடுறாரு. அப்போ இந்துக்களுக்கு எதிரான இந்த நீதிமன்றத்தின் போக்கை நம்ம கண்டிக்கிறோம். நீதிபதிகள் எல்லாருக்கும் பொதுவானவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் கிறிஸ்தவர்களானாலும் சரி, இஸ்லாமியர்களானாலும் சரி, ஹிந்துக்களானாலும் சரி, அவர்களுக்கு பொதுவானவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் நியதி. ஆனால் இந்த நீதிபதிகள் ஹிந்துக்கள் என்றால் ஒரு மார்க்கமாக பார்ப்பதும், ஹிந்துக்களுக்கு விரோதமாக செயல்படுவதையும் வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள் பல இடங்கள்ல.
நீதிபதிகள், நீதித்துறை இதை வந்து கவனிக்க வேண்டும் என்பதை நம்முடைய வேண்டுகோளாக வைக்கிறோம். கடவுளிடம் எல்லாம் கேட்டுக்கொள்கிறோம், உங்க கடவுளை எங்களுக்கு எல்லாம் தருவார் அப்படின்னா நீதிமன்றமே எங்களுக்கு தேவையில்லையே, இல்லையா? ஆக இந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள், இந்த நீங்கள் நாத்திகராக இருங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நாத்திகர் அது வந்துட்டு உங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர நம்முடைய பொது சமுதாயத்தில் அதை கொண்டு வரக்கூடாது, அதை எங்கள் மீது திணிக்கக்கூடாது அப்படிங்கிறத தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த தீபாவளிக்கு எல்லாரும் புத்தாடை உடுத்தி காலையிலே எழுந்து நல்லா குளித்து இறைவனை தரிசனம் செய்து நிறைய பட்டாசுகளை வெடித்து பண்டங்களை சக இந்துக்களுக்கு பரிமாறி இந்துக்களுடைய கடைகளிலே பட்டாசுகளை மற்றும் துணிகளை, புத்தாடுகளை வாங்கி, இனிப்புகளை வாங்கி இந்துக்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு இந்துக்களினுடைய பண்டிகையாக இந்த தீபாவளியை கொண்டாடுவோம். நம்முடைய அனைத்து இந்து திருக்கோயில்கள் கூட்டமுடைய தேசிய பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், அணியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவரின் சார்பிலும் என்னுடைய சொந்தங்களாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்படி தீபாவளி என்ற நரகாசுரன் அழிக்கப்பட்டானோ அதே போல இந்த தீபாவளியிலிருந்து நம்முள்ளே இருக்கக்கூடிய தீயவைகளை விட்டொழித்து அழித்து நன்மைகளை ஏற்று பெரிய பெரிய விஷயங்களை நாம் அடைய வேண்டும். பெரிய பெரிய பதவிகளை, பெரிய பெரிய படிப்புகளை எல்லாவற்றையும் நாம் அடைய வேண்டும் என்று கேட்டு எல்லாம் வல்ல ஈசனை வேண்டி உலகத்தில் உள்ள எல்லா இந்துக்களும், எல்லா சக மனிதர்களும், எல்லா ஜீவராசிகளும் சகல ஐஸ்வர்யத்தோடு, சகல சௌபாக்கியங்களோடு, சகல நலங்களோடு, சகல வளங்களோடு வாழ ஈசனை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க பாரதம்.